வாழ்க்கையில் ரொம்ப உபயோகமாக இருக்கும் இது எல்லாருக்குமே. நம்ம ஊர் ஜனங்க தமிழ்காரங்களாக இருந்தால் கூட எவ்வளோ பேர் வெளிநாடு போனவங்கலாம் வந்து தமிழ் தவிர இங்கிலீஷ் தவிர மற்ற பாஷைகளும் நல்லா கற்றுக்கணும். கற்றுக்கிட்டாக்கா அவங்களுக்கு வெளியில் போனால் பழைக்கிறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். படிப்புக்கு மற்ற நம்ம ஒரு பாஷை தெரிஞ்சாலே மற்றவங்க ரொம்ப சந்தோஷமாக நம்ம கூட பேசுவாங்க, நல்லா இது பண்ணுவாங்க, இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. அதனால் நம்ம கற்றுக்கிறதுல தப்பே இல்லை, அதில் ஒன்றும் இது இல்லை. அது கம்பல்ஷன் எதுவும் இல்லை. யாருங்க எல்லோரும் அவங்க சொல்கிற மாதிரி ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிற மாதிரி அதே கம்பல்ஷன் இல்லாமல் எது கற்றுக்கிறோமோ அவங்களுக்கு பிடிச்ச பாஷையை கற்றுக்கலாம். வெளிநாடு போனாக்கா ரொம்ப உபயோகமாக இருக்கும். அங்கே போனாக்கா தமிழ் ஹிந்தி தவிர ஹிந்தி கற்றுக்கிட்டாங்கன்னா நல்லது. எந்த பாஷையும் கற்றுக்கிட்டா அவங்க கூடயே நம்ம ஒரு ஒன்றாயிடுவோம். அவங்களுக்கு புரிஞ்சிடும், அவங்க நம்ம ஆள் தான் அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. அந்த இது ஒத்துமை இல்லாமல் போயிடும். அப்புறம் பாஷை தெரிஞ்சு அவன் நல்லதே பேசினா கூட நம்ம என்ன நினைப்போம், தப்பாக நினைப்போம், ஐயோ இவங்க என்ன கெடுதலாக நினைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக நினைக்கிறான் அப்படின்னு. இந்த பாஷை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது, ஒரு ஈஸியாக இருக்கும். ஒரு ஒரு நம்ம என்ன வெளிநாடு போய் ஃப்ரெஞ்சு இது இல்லாமல் கற்றுக்க போகிறோம், கற்றுக்கணுன்னா கற்றுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவன் ஸ்பெயின் அது இது இது எத்தனை ரஷ்யன் லாங்குவேஜ் அதெல்லாம் கற்றுக்கிறவங்க இருக்காங்க. அங்கே போயிட்டாங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்கள்லாம் போய் அங்கே தான் இருக்காங்க. எல்லாரும் கற்றுக்கிறாங்க. கற்றுக்கிட்டு நிறைய எவ்வளோ முன்னுக்கு வந்தவங்களாம் இருக்காங்க. ஊர்லேயே இதை நம்பிட்டு யாரும் இல்லை, நிறைய பேர் போயிட்டாங்க. போனவங்கெல்லாம் கற்றுக்கிட்டு நல்லா தான் அவங்களுக்கு எல்லாம் குறைஞ்சபட்சம் 4 பாஷை தெரியும். அதனால் அந்த ஸ்பானிஷு அது இது எல்லா பாஷையும் கற்றுக்கிறாங்க, ரஷ்யன் எல்லாரும். அதனால் இந்த காலத்தில் கற்றுக்கிறது உபயோகமாக தான் இருக்கும், கெடுதலே கிடையாது. அதனால் இதை ஒரு பெரிய விவாதமாக பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்கும் கம்பல்ஷன் மாத்திரம் இருந்தால் யாராக இருந்தாலும் கஷ்டம்தான். அது நிர்பந்திக்காமல் நீங்கள் எடுத்துங்கப்பா, எந்த பாஷை வேணால் எடுத்துங்கன்னு சொன்னால் தப்பு இல்லை, அது ஆப்ஷன் தான். அவங்க விருப்பம், அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் எடுத்துக்க போகிறாங்க. எந்த பாஷை பிடிக்குதோ எடுத்துகிட்டு படிக்க போகிறாங்க. அதில் இந்த மார்க்கு தான் வாங்கணும், அந்த மாதிரி கொஞ்சம் கம்பல்ஷன் இல்லாமல் இருந்தால் இன்னும் நல்லது, அவ்வளோதான். வேறு நம்ம ஊர் குழந்தைங்களுக்கு படிக்க தெரியாது பாவம். அவங்க வந்து ஹிந்தியில் படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அவங்க அம்மா பேரண்ட்ஸ் வளர்த்தவங்க, அவங்க வளர்க்குறவங்க அவங்களுக்கு நல்லா அந்த மாத்திரு பாஷைன்னு சொல்லுவாங்க, அவங்க தாய்மொழி, அவங்க நல்லா எழுதுவோம் படிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நம்மளால அவங்களுக்கு சரியாக இது பண்ண முடியாது, பேச முடியும், கற்றுக்கலாம். அதே மாதிரி எழுதி நம்மளும் அதே மாதிரி எழுதி படித்து பார்த்தோம்னா நல்லா நம்மளுக்கு ஒரு இது வந்துடும். சரியா? நல்லா கற்றுக்கணும், பிள்ளைகள் நல்லா வரணும். ஃப்யூச்சரில் நம்ம ஊரில் எல்லாருக்கும் எல்லா பாஷையும் தெரியணும். அதுதான் என்னுடைய விருப்பம். ஏன்னா நான் வெளிநாட்டில் ரொம்ப வருஷம் இருந்துட்டேன் நான். அதனால் எனக்கு அது ரொம்ப உபயோகமாக இருந்தது. எல்லாரும் சில நேரம் தெலுங்குக்காரன் என்ன அவன் அவங்க வீட்டு அவங்க அவங்க ஊர் ஆளை நினைப்பான், ஹிந்திக்காரன் அவங்க ஊர் ஆளை நினைப்பான், எல்லாருமே மலையாளி அவங்க ஊர் ஆளை நினைப்பான். ஏன்னா அவங்க பாஷை பேசுறதுனால சுத்தமாக பேசணும். நம்ம ஊர் தமிழில் இருக்கக்கூடிய சில இத்து இது இது சிலதெல்லாம் இருக்குது. அந்த உச்சரிப்பை மாற்றி கரெக்டாக அவங்க உச்சரிப்பை கற்றுக்கிட்டு கரெக்டாக பேசினோம்னா என்றைக்குமே அதுக்கு மதிப்பு உண்டு, நல்ல மதிப்பு, நல்ல ஒரு உபயோகமாக இருக்கும் நம்மளுக்கு, குழந்தைகளுக்கு நல்லா இருக்கும். அதுதான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.